Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுங்க. புரட்டாசி மாத சிறப்புகள். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம், அதாவது விஷ்ணு பகவானுக்கு உகந்த மாதம். புரட்டாசி மாதத்தில் லலிதா சஷ்டி விரதம், உமா மகேஸ்வரி விரதம், கேதாரேஸ்வரர் கௌரி விரதம், துர்காஷ்டமி விரதம், ஜேஷ்டா விரதம், நிறைய விரத நாட்கள் வருதுங்க. அதுவும் இல்லாமல் சனிக்கிழமையில் பெருமாளை கும்பிடும் பொழுது செல்வத்தையும் ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி சம்புகாஷ்டமிக்கு வெறும் தயிர் மட்டும் குடிச்சு சிவபூஜை செஞ்சுட்டு வரும்போது சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடும்போது எதிரிகளுடைய தொல்லை இல்லாமல் ஆகும். புரட்டாசி மாதம் விரதம் இருந்தாலே செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் கிடைக்கும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்கும் பொழுது திருவேங்கடமலையில் இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாளை அவருடைய திருநாமங்களை சொல்லி வழிபடும்போது சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளை நாலு வித வண்ணமுள்ள ஆடைகளையும் தங்களிடமுள்ள நகைகளையும் போட்டு வழிபடும் பொழுது சகல செல்வங்களையும் அருள்வாள். சனிக்கிழமை விரதம் இருக்கிறது குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கிறது அமோக வாழ்வு தரும். யமபயம் நீங்கவும் துன்பம் நீங்கவும் வீட்டில் உள்ள தடைகள் எல்லாமே நீங்கிறதுக்கும் புரட்டாசி மாதத்தில் விஷ்ணுவை வணங்கும் பொழுது எல்லாமே இல்லாமல் ஆகும். புரட்டாசி மாதத்தில் இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்யாதீங்க. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, யாருக்கிட்டையும் கடன் வாங்காதீங்க, அசைவம் சாப்பிடாதீங்க. புரட்டாசி சனிக்கிழமையில் எள்ளு வெல்லம் கலந்த சாதத்தை காகத்துக்கு வைக்கிறது சனீஸ்வர பகவானுடைய தோஷத்தை நீக்கும். சிவன் கோயிலுக்கு போய் சனீஸ்வர பகவானை கும்பிட்டுட்டு வரலாங்க. புரட்டாசி மாதத்தில் பித்ரு வழிபாடு, தேவதை வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு எல்லா வழிபாடையுமே செய்து புண்ணியம் பெறலாம். புரட்டாசி சனிக்கிழமையானாலே தளியல் போடுறது நிறைய பேருடைய பழக்கம். புதுசாக போடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக போடலாங்க. ஒன்றாவது வாரமோ இல்லை மூணாவது இல்லை அஞ்சாவது வாரமோ தளிகை போட்டு திருவேங்கட மலையானை கும்பிடும் பொழுது சகல செல்வத்தையும் நலனையும் ஆயுளையும் கொடுப்பார். புரட்டாசி மாதம் ஏதாவது ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்து பச்சரிசி வெல்லம் கலந்த மாவில் விளக்கு செஞ்சு நெய் ஊற்றி விளக்கேற்றிட்டு வரும்பொழுது வீட்டில் திருமண தடைகள் இருந்தால் விலகும். தளியல் போடுபவர்கள் வீட்டில் தளியல் போடுறதோட பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டு வருவது மிகவும் சிறப்பு. துளசி தீர்த்தத்துக்கு தனி மகிமை இருக்குங்க. காலையில் எழுந்திரிச்சு வீடு வாசல்லாம் கழுவி பூஜை ரூமெல்லாம் கழுவிட்டு மாக்கோலம் போட்டு சாமி படங்கள்லாம் சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வாழை இலை வச்சு வெண்பொங்கல் பழங்கள் வச்சு பாயசம் முந்திரி நெய் இது எல்லாமே சேர்ந்த பிரசாதத்தையும் வச்சு தளியல் போடணுங்க. மாவிளக்கு ஏற்றி வழிபடும் பொழுது தடைகள் நீங்கும் என்று சொல்கிறது புராணங்கள். பெருமாளுக்குரிய ஸ்லோகங்கள் படிக்கலாம். அது தெரியாதவங்க பெருமாளை போற்றி கோவிந்தாவை அவருடைய நாமங்கள் நூற்றி எட்டு நாமங்களை சொல்லி போற்றி பாடினாலே வெங்கடேச பெருமாளினுடைய அருள் கிடைத்து சகல வளங்களையும் பெறலாம். பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி தீர்த்தம் வாங்கி குடிக்கும் பொழுது பிறவி பாவங்கள் தீர்ந்து புண்ணியங்கள் கிடைக்கும். அது இந்த மாதம் வரக்கூடிய சனி பிரதோஷத்தில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரனையும் வணங்குவது சிறப்பு. இந்த திருவோண நாள் அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபடுவது புண்ணியத்தை கொடுக்கும். வீட்டில் விளக்கேற்றி பெருமாளுக்குரிய ஸ்தோத்திரங்கள் இல்லை நூற்றி எட்டு போற்றிகள் படிக்கும் பொழுது சகல வளங்களும் அளிப்பார். புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள்: திருமணம், வாஸ்து பூஜை, புதிய கட்டிடங்கள் கட்டுதல், புது வீடு கிரகப்பிரவேசம் செய்தல், வாடகைக்கு குடிப்போகுதல், இது எதையும் செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிடக்கூடாது. புரட்டாசி மாத சிறப்பான விரதங்களை அனுஷ்டித்து திருவேங்கட பெருமானின் விஷ்ணு பகவானின் அருளை பெறுவோம். நண்பர்களே, இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.